ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸ்கூலில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டீச்சர்ஸ் வாண்டட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Sri Sakthi Vikas matric higher secondary school எங்கே இருக்குது அப்படின்னா சேலம் டிஸ்ட்ரிக்டில் தான் இருக்குது. ஸோ என்னென்ன போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வாங்க பார்க்கலாம். பிஜி டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க. ஆல் சப்ஜெக்ட்ஸ்க்கு வேக்கண்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பிடி டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க. சேம் ஆல் சப்ஜெக்ட்ஸ்க்கு வேக்கண்ட் இருக்குது. எஸ்ஜிடி டீச்சர்ஸ்மே வந்து வாண்டட் இருக்குது. பிரைமரி டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க. ஃபீமேல் கேண்டிடேட் மட்டும்தான் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? பிடிக்கு டீச்சர் கேட்டிருக்காங்க. Male and female both apply பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஹிந்தி டீச்சர் வாண்டட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆஃபீஸ் ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க. Male and female both apply பண்ணிக்கலாம். டேலி நாலேஜ் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து டிரைவர்ஸ் கேட்டிருக்காங்க, கிளீனர் கேட்டிருக்காங்க, செக்யூரிட்டி கேட்டிருக்காங்க. ஸோ இந்த போஸ்டிங்கில் கல்வி தகுதி தேவைப்படாது. ஸோ ஸ்கூல் அப்படின்னா படித்தவங்க அப்படின்னு மட்டும் இல்லை, எல்லா கேட்டகரிக்குமே ஜாப் இருக்குது. ஓகேவா? சேல்ரி வந்து கன்ஸ்ட்ரக்ட் கிடையாது. உங்களுடைய எஃபிஷியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி சேல்ரி வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. எல்லா ஒர்க்கிங் டேலையுமே வந்துட்டு இன்டர்வியூ நடக்குது. 10 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுடைய ரெஸ்யூமை மெயில் பண்ணுங்க, அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாட்ஸ்அப் பண்ணும்போது டாக்குமெண்ட் மோடில் வச்சு சென்ட் பண்ணுங்க. அப்போ தான் நீங்கள் அனுப்புகிற அந்த பேப்பர் வந்துட்டு கரெக்டான ஃபார்மேட்டில் உங்களுக்கு ரீச் ஆகும். ஓகேவா? மெயில் ஐடி வந்து பார்த்தீங்கன்னா srisaktivikas@gmail.com அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வாட்ஸ்அப் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. 9342556671 கொடுத்துருக்காங்க. 9524359977 சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.